குரல் ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்தொன்று காமக்கணிச்சி உடைக்கும் நிறையென்னும் நானுத்தாள் வீழ்த்த கதவு விளக்க உரை காதல் வேட்கை இருக்கிறதே அது ஒரு கோடரியாக மாறி நாணம் எனும் தாழ்பால் போடப்பட்ட மன அடக்கம் என்கிற கதவையே உடைத்தெறிந்து விடுகின்றது குரல் ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்தி ரெண்டு காமம் எனவொன்றோ கண்ணின்றென் நெஞ்சத்தை யாமத்தும் ஆளும் தொழில் விளக்க உரை காதல் வேட்கை எனப்படும் ஒன்று இறக்கமே இல்லாதது ஏனெனில் அது என் நெஞ்சில் நள்ளிரவிலும் ஆதிக்கம் செலுத்தி அலைக்கழிக்கிறது குரல் ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்து மூன்று மறைப்பேன்மன் காமத்தை யானோ குறிப்பின்றி தும்மல் போல் தோன்றிவிடும் விளக்க உரை எவ்வளவுதான் அடக்க முயன்றாலும் கட்டுப்படாமல் தும்மல் நம்மையும் மீறி வெளிப்படுகிறதல்லவா அதைப் போன்றதுதான் காதல் உணர்ச்சியும் என்னதான் மறைத்தாலும் காட்டிக் கொடுத்துவிடும் குரல் ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்து நான்கு நிறையுடையேன் என் பேண்மன் யானோவென் காமம் மறையிறந்து மன்றுபடும் விளக்க உரை மன உறுதி கொண்டவள் நான் என்பதே என் நம்பிக்கை ஆனால் என் காதல் நான் மறைப்பதையும் மீறிக்கொண்டு மன்றத்திலேயே வெளிப்பட்டு விடுகிறதே குரள் ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்தைந்து செற்றார்பின் செல்லா பெருந்தகைமை காமநோய் காமநோயுற்றார் அறிவதொன்றன்று விளக்க உரை தம்மை பிரிந்து சென்ற காதலரை பகையாகக் கருதி அவரைத் தொடர்ந்து மன அடக்கம் காதல் நோயுற்றவர்க்கு இருப்பதில்லை குரள் ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்தாறு செற்றவர் பின்சேரல் வேண்டி அளித்தரோ எற்றென்னை உற்ற துயர் விளக்க உரை வெறுத்துப் பிரிந்ததையும் பொறுத்துக் கொண்டு அவர் பின்னே செல்லும் நிலையை என் நெஞ்சுக்கு ஏற்படுத்திய காதல் நோயின் தன்மைதான் என்னே குரல் ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்தேழு நான் என ஒன்றோ அரியலம் காமத்தால் பேணியார் செயின் விளக்க உரை நமது அன்புக்குரியவர் நம்மீது கொண்ட காதலால் நமக்கு விருப்பமானவற்றை செய்யும்போது நாணம் எனும் ஒரு பண்பு இருப்பதையே நாம் அறிவதில்லை குரல் ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்தெட்டு பன்மாயக்கல்வன் பனிமொழி அன்றோணம் பெண்மை உடைக்கும் படை விளக்க உரை நம்முடைய பெண்மை எனும் உறுதியை உடைக்கும் படைக்கலனாக இருப்பது பல மாயங்களில் வல்ல கல்வராம் காதலரின் பணிவான என்றோ குரல் ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்தொன்பது புலப்பல் எனச் சென்றேன் புல்லினேன் நெஞ்சம் கலத்தல் உருவது கண்டு விளக்க உரை ஊடல் கொண்டு பிணங்குவோம் என நினைத்துதான் சென்றேன் ஆனால் என் நெஞ்சம் என்னை விடுத்து அவருடன் கூடுவதைக் கண்டு என் பிடிவாதத்தை மறந்து தழுவிக் கொண்டேன் குரல் ஆயிரத்து இருநூற்று அறுபது நினந்தியில் இட்டன்ன குண்டோ புணர்ந்துடி நிற்பேம் எனல் விளக்க உரை நெருப்பிலிட்ட கொழுப்பைப் போல் உருகிடும் நெஞ்சம் உடையவர்கள் கழித்தபின் ஊடல் கொண்டு அதில் உறுதியாக இருக்க முடியுமா